பிலக்குடியிருப்பு மக்கள் தமது காணிகளை துப்புரவு செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். கேப்பாப்புலவு பிலக்குடியிருப்பு மக்களின் நாற்பத்தி இரண்டு ஏக்கர் காணி நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டது. மக்கள் தமது காணிகளை துப்புரவாக்கி கூடாரம் அமைத்து வருகின்றனர்.
நாங்கள் முப்பதாவது நாளில் வெற்றியை பெற்றுள்ளோம். எங்களுடைய வெற்றிக்கு காரணம் எந்த அரசியல் நோக்கங்களோ அரசியல்வாதிகளின் இதுகளோ இல்லை. அத்தோடு எங்களுடைய மக்கள் சக்தி மாபெரும் சக்தி என்பது போல எங்களுடைய மக்களின் பலமே இந்தளவு தூரம் நாங்கள் வெற்றியை பெற்றதற்கு காரணமாக இருக்கும். எந்த ஒரு அரசியலும் எந்த ஒரு அரசியல்வாதிகளும் பின்னுக்கு இல்லாத வகையில் இருப்பீர்களானால் மக்கள் சக்தி மாபெரும் சக்தி என்பது போல நீங்கள் நிச்சயம் வெற்றியை பெறலாம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் கூற கூற விரும்புகின்றேன்.
போராட்டத்திலே எங்களோடு தோளோடு தோள் கொடுத்து இந்த சக்தி டிவி சக்தி ஊடகங்களுக்கு மிக நன்றி சொல்ல வேணும். அவர்கள் இந்த இடத்திலே எங்களுடைய எங்களுடைய போராட்டத்திலே மிக முக்கியமாக பங்களிப்பு செய்து அவர்கள் எங்களுடைய பிரச்சனைகளை வெளியிலே கொண்டு வந்தபடியா அந்த சக்தி டிவி ஊடகங்களுக்கு மிக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கணும். இந்த மக்கள் எங்களுடைய வேதனைகளையும் எங்களுடைய வேண்டுதலையும் இந்த இடத்திலே இரவோடு இரவாக பகலோடு பகலாக இருந்து எங்களோட எங்களோடு கலந்து எங்களுடைய நிலைமைகளை அறிந்து அந்த ஊடகங்களூடாக எங்களுக்கு அறிவித்தபடியா உங்களுக்கு முதற்கண் நன்றி சொல்லுகின்றேன்.